ஹாய் சொல்லுங்க. கொடலாம் அழகா இருக்குது. ஹாய், என்ன பேர் உங்க பேர்? என்ன? ஜோசிகா. என்ன பண்றாங்க இங்க? என்ன பண்றாங்கம்மா? பிள்ளையார்லாம் என்ன பண்றாங்க? தண்ணில் போடுறாங்களா? ஏன் தண்ணில் போடுறாங்கம்மா? ஏன் தண்ணில் போடுறாங்க? சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு, சாப்பிட்டாச்சு எல்லாம், அதனால போட்டுறாங்களா? சரி, பாய் சொல்லு. விநாயகருக்கு பாய் சொல்லிடுங்க. விநாயகருக்கு பாய் சொல்லுங்க. பாய்.
ஆட்டோ இந்த பிள்ளை இறங்குங்க. நான் முன்னாடி இருக்க டாடா ஏசி முன்னாடி போ, காலி வண்டி முன்னாடி போங்க. சீக்கிரம் பிள்ளையார்.
ஆர்வம்.
என்னப்பா எடுக்கலாமா? பிள்ளையார் போட்டாங்க.
பிரபா, நான் இங்கேயா இருக்கா? இங்கேயா பாத்துக்கிறேன், உங்க அம்மா உனக்கு கூப்பிடுறாங்க.
ஹாய் சொல்லுங்க.
சார்ண்ணே அங்க பேர்.
நல்லா போட்டாங்க.
போயிது எங்க விநாயகர் அங்க போட்டோம், அது அப்படியே அம்மிச்சு தலை.
ம் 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 வச்சுங்களா? Hi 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 மட்டும். சரி, ஆஃப் பண்ணிட்டேன், ஆஃப் பண்ணிட்டேன். ஹாய் ஹாய் ஹாய்.
மா கிரேன் டைட் பண்ண, லைட் ஆஃப் பண்ண. இந்த பக்கம் வழி விடு, வெளியே அந்த பக்கம் போ.
என்ன பண்ணுறாங்க? என்ன பண்ணுறாங்க? விநாயகர் என்ன பண்ணுறாங்க?
விநாயகர் தூக்கி போடுறாங்க.
தூக்கி போ தட்டில் போடுறாங்களா?
டைட் பண்ண, என்ன பண்ண, டைட் பண்ணு, மேல தூக்கு.
கையெல்லாம் ஓட்டு வராங்களா? கை மாட்டு போறாங்க.
என்ன கிளம்பியாச்சுங்களா?
வந்துக்குது கண்டு. அம்மா.
ஏய், காசுலாம் காலெல்லாம் வைக்கக்கூடாது கோகுல. எதுக்குறாங்க?
போட்டோம், போட்டேண்ணா போட்டேண்ணா.
வேணாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாம் இவ்வளோ கஷ்டப்படுங்கிறாங்க. மொத்த விநாயகர் போகிறதுக்கு இவங்க தான் காரணம். நம்மளாம் கூட மூச்சு வாங்கிட்டு இருப்போம், தெரியாது.
அது மேல நீ அதுன்னு பவுன்ஸ் கரை
ஆ, இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்றீங்க, வீடியோ எடுக்காமல் எப்படி எதுனா காமிக்கணும்ல நம்ம. ஓகேண்ணா. என்னண்ணா என்ன ஐடி கார்டெலாம் போட்டுருக்கீங்களா?
சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் நம்ம?
Cheyyar Siva channel.
ஆ, எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனலு? Okay okay. ஏய், நீங்களாம் வந்தீங்களாடா? Super. Bye bye bye. Okay.